இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
பல ஆண்டுகளுக்கு முன்பு என் மகன் அடுத்த நாள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத இருந்த நேரத்தில் அவனை அழைத்து கொண்டு எனக்கு தெரிந்த கோயில் ஒன்றுக்கு நான் போனேன். ஏனப்பா என்று கேட்டான். போய் பெருமானிடம் விண்ணப்பமிட்டால் உனக்கு தேர்வில் நிறைய மதிப்பெண் கிடைக்கும், வெற்றி பெறுவாய் என்றதும் அவனும் நம்பிக்கையோடு என்னோடு உடன் வந்தான். கோயிலிலே போய் தனிமையாக யாரும் இல்லாத சன்னதியில் கருவறைக்கு முன்னே நின்று கைகூப்பி நான் மௌனமாக பெருமானிடம் என் மகன் இந்த தேர்வை நன்றாக எழுத வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். அவன் பக்கத்திலிருந்து என்னை மெதுவாக சீண்டி விட்டு சொன்னான், வாய்விட்டு சொல்லப்பா, இறைவனுக்கு தெரிய வேண்டாமா என்றான். நான் சிரித்து கொண்டே சொன்னேன், நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்று பெருமானுக்கு தெரியும் தெரியும் என்று சொன்னவுடன் அவன் திருப்பி கேட்டான், அது எப்படி தெரியும் என்று. நல்ல கேள்விதான். நான் வீட்டுக்கு திரும்பிய பிறகு நீளச் சிந்திக்கத் தொடங்கினேன். சட்டென்று ஒரு கதை என்னுடைய நினைவு தடத்திற்கு வந்தது. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய ஆந்திர பிரதேச பகுதியை ஆண்டு கொண்டிருந்த கிருஷ்ணதேவராயரும் அவருடைய அன்புக்குரியவராக இருக்கிற அமைச்சராகிய அப்பாஜியும் மாறுவேடம் போட்டுக்கொண்டு இரவு நேரத்தில் புறப்பட்டு மெல்ல அவர்கள் நாட்டு மக்களினுடைய நலத்தை பார்ப்பதற்காக வருவார்களாம். மாறுவேடத்தில் வருகிற போது ஏழைகளினுடைய குடிசை பக்கம் சென்று அங்கே அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து அவர்களுக்கு நலம் செய்வது கிருஷ்ணதேவராயருடைய பழக்கமாக இருந்தது. அப்படி குடிசைகள் பக்கமாக தினம் வருகிற பொழுது ஏழை மக்கள் பகலெல்லாம் உழைத்துவிட்டு மாலையில் வீட்டுக்கு வந்து அதற்கு பிறகு அடுப்பேற்றி சோறு பொங்கி கறி குழம்புகள் வைத்து உண்பது பழக்கம். அந்த பகுதியாக அவர் மாலையில் வருகிற பொழுது பல வீடுகளிலும் குழம்பு கூட்டி வைத்திருப்பார்களா. அதிலிருந்து புறப்படுகிற நறுமணம் அவருடைய மூக்கை துளைக்க மகிழ்ச்சியோடு அவற்றை நுகர்ந்து கொண்டே செல்வாராம் கிருஷ்ணதேவராயர். ஒரு நாள் அப்படி வருகிற பொழுது ஒரு வீட்டிலிருந்து குழம்பு குதிக்கிறது. அந்த கொதித்து வருவதாகிய குழம்பில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருப்பதை தெரிந்து கொண்டவர் பக்கத்தில் இருக்கிற அமைச்சனை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக என்ன என்று இன்னும் வினாவை சொல்லவில்லை. பக்கத்தில் திரும்பினார். அப்பாஜி இன்னொரு குதிரையில் வந்து கொண்டிருந்தார். அப்பாஜி என்று கிருஷ்ணதேவராயர் அழைத்தாராம். அழைத்தவுடனேயே சட்டென்று திரும்பிச் சொன்னாராம், மகாபிரபு, கொதிக்கும் குழம்பிலே உப்பில்லை என்றானாம் அந்த அறிஞன். ஆச்சரியப்பட்டு போனான் அந்த மன்னன். எப்படி அப்பா என்று. எம்பெருமானாகிய நீங்கள் இந்த நேரத்தில் என்னை அழைத்தால் என்ன கேட்பீர்கள் என்று தெரியாதா? எனவே கேள்வி வருவதற்கு முன்பே விடையை தயாரித்தேன் என்று.
ஒரு சாதாரண அறிவு படைத்திருக்கிறவனாகிய மனிதனுக்கு கூட தன்னுடைய எஜமானன் இந்த நேரத்தில் அழைத்தால் இன்னது கேட்பான் என்பது தெரிந்திருக்குமானால் முன்னே போய் நின்று உன்னுடைய மனக்கருத்துக்களை வாய்விட்டு சொல்லாமல் மனத்துக்குள்ளே சொன்னால் கூட எல்லாவற்றையும் உணர்கிற தன்மை படைத்தவன் என்று கருதப்படுகிற இறைவனுக்கு நன்றாக தெரியும். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு வைப்ப கொழல் என்று சொன்னவர்களெல்லாம் எவன் எவனெல்லாம் எதிரிலே இருக்கிறவனுடைய எண்ணம் என்னது என்பதை அவன் வாய்விட்டு சொல்லுவதற்கு முன்பு தெரிந்து கொள்கிறானோ அவன் தெய்வத்தோடு வைத்து எண்ணத்தக்க தன்மை படைத்தவன் என்கிற உண்மை நமக்கு தெரிந்திருக்குமானால் மௌன பிரார்த்தனையை விட மேலான ஒரு வழிபாடு இல்லை என்ற உணர்வு நமக்கு கட்டாயம் சித்திக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வ கணபதி அவர்கள்.